அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிக முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போது வருகிறது, முன்னோர்களுக்கான வழிபாட்டு முறையை எப்படி செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடியது தை அமாவாசை. இந்த மூன்று முக்கியமான அமாவாசைகளாகும். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசைகளில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தாலே நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். பித்ரு சாபங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். மகாலய அமாவாசை அன்று முன்னோர்கள் பித்ருலோகம் வந்து அடைந்து மகாலய பட்ச காலத்தில் தங்கி இருந்து அருள் புரிவார்கள். அதே போல தை அமாவாசை அன்று பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுக்கும் சந்ததிகளுக்கு நல்லருள் வழங்கி பிதுர்லோகம் திரும்புவார்கள் என்பது ஐதீகம். அமாவாசை நாட்கள்ல எப்போது தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். நாள் முழுவதும் அமாவாசை திதி இருந்தாலும் காலை பொழுதிலே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு மணிக்கு பிறகுதான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். உச்சி பொழுதிற்குள் பிதிர்காரியங்கள் நிறைவேற்றி எள்ளும் தண்ணீரும் இறைத்து காகத்திற்கு உணவிட வேண்டும். உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. தை அமாவாசை அன்று தர்ப்பணம் எங்கெல்லாம் கொடுக்கலாம்? பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவசியம். அப்படி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் நீர்நிலைகள், ஆறு, நதிக்கரைகளில் கொடுப்பது மிகவும் விசேஷமானது. பொதுவாக தர்ப்பணம், சிரார்த்தம் என இரண்டும் ஒன்று, இதில் வித்தியாசமும் உண்டு. தர்ப்பணம் என்றால் அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யும் வழிபாடு. இது ஒவ்வொரு அமாவாசை என்றும் செய்யலாம். தர்ப்பணம் செய்த பின் வீட்டிலே இலை போட்டு முன்னோர்களுக்கு படைத்துவிட்டு சாப்பிடுவது, பசுமாட்டுக்கு கீரை அல்லது அரிசி கலந்த உணவை அளிப்பது தர்ப்பணத்தில் அடங்கும். சிரார்த்தம் என்றால் ஒருவர் இறந்தால் அவரை நினைத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர் இறந்த அதே திதியில் நம் வீட்டில் அல்லது கோவிலில் சென்று செய்யும் வழிபாடு சிரார்த்தம் எனப்படும். இதில் பிண்டம் வைத்து வழிபடுவது சிறந்தது. குறிப்பாக அவர் இறந்த நாளின் போது வரும் திதியில் செய்வது சிரார்த்தம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் அமாவாசை திதியானது காலை எட்டு ஐந்து மணிக்கு துவங்கி பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை நான்கு இருபத்தெட்டு மணிக்கு முடிவடைகிறது. அமாவாசை திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலையிலே துவங்கி விடுவதால் காலையிலே நீராடி முன்னோர்களை வணங்குவது நல்லது.
திதி கொடுக்க நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் கொடுக்கலாம். யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க கூடாது? தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளலாம். பொதுவாக அமாவாசை விரதத்தை பெண்கள் இருக்கக்கூடாது. ஆனால் கணவர் இல்லாத பெண்கள் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த நாள்ல நம் வழங்கக்கூடிய தானங்கள் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை, நல்லெண்ணெய், வஸ்திரம், நெல்லிக்காய் இதெல்லாம் தை அமாவாசை என்று தானமாக கொடுக்கலாம். இந்த பொருள்கள் எல்லாம் இந்த நாளில் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் நம் தானம் வழங்கும் போது நம் உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். நம் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த நாள்ல மிகவும் முக்கியமாக சூரிய பகவானுக்கு பால் மற்றும் எள் கலந்து அவரை நினைத்து சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்யும் போது நம் விருப்பங்கள் அனைத்து நிறைவேறும். தை அமாவாசை என்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல கங்கையில் நீராடினால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கங்கை நதியில் குளிக்க முடியாதவர்கள் இந்த நாள்ல கங்கை நீரை தண்ணீரை சிறிது ஊற்றி நீங்கள் குளித்து வரலாம். தை அமாவாசை அன்று பித்ருக்களுக்கான உணவுகள் செய்து மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணிக்குள் நீங்கள் முன்னோர்களுக்கான படையல் வைத்து அந்த படையலை காகத்திற்கு உணவு வைத்து இந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். மற்ற அமாவாசையில் செய்ய முடியாதவர்கள் தை அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். இந்த நாள்ல முன்னோர்களை வழிபாடு செய்யும் போது அவர்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைப்பதோடு பல புண்ணியங்களும் வந்து சேரும். இந்த நாள்ல மிகவும் முக்கியமாக சிவன் கோவிலுக்கு சென்று முன்னோர்களை நினைத்து மோட்ச தீபம் ஏற்றி வரலாம். அப்படி சிவன் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆறு அல்லது குளம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்திலும் இரண்டு விளக்கு ஏற்றி அந்த தண்ணீரில் மோட்ச தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்து வரலாம். இந்த மோட்ச தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் என்றால் மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த மோட்ச தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தை அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களுக்கு படையலிட்டு அவர்களுக்கான வழிபாடுகள் செய்து இந்த மோட்ச தீபத்தையும் ஏற்றி வழிபடும் போது நமக்கு ஏற்பட்ட கர்மாக்கள் நீங்குவதோடு நம் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் ஏற்படும். வீட்டிலும் தடைகள் இருந்தா கூட அந்த தடைகள் எல்லாம் சரியாகி சுப காரியங்கள் கூடி வரும். இந்த நாளில் அமாவாசை விரதம் இருக்க முடியாதவர்கள் பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை அல்லது லட்டு இந்த மாதிரி பொருள்கள் நீங்கள் பசுமாட்டிற்கு வாங்கி கொடுக்கலாம். அமாவாசை விரதம் இருக்காதவர்கள் இந்த நாள்ல மகாலட்சுமி குபேர வழிபாடு செய்யலாம். தை அமாவாசை விரதத்தை மேற்கொள்பவர்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நடக்க வேண்டும் என்று முன்னோர்களிடம் வேண்டிக் கொண்டு அவர்களுக்கான வழிபாட்டை செய்து அவர்களை வணங்கி வரும்போது அடுத்து வரக்கூடிய தை அமாவாசைக்குள் அவர்கள் அந்த காரியத்தை நிறைவேற்றி தருவார்கள். அமாவாசை முதல் நாளில் வீட்டை துடைத்து சமையல் அறையும் துடைத்துவிட்டு அடுப்பையும் துடைத்து அடுப்பில் கோலம் போடக்கூடாது. பெண்கள் அமாவாசை அன்று தலை குளித்து விட்டுத்தான் சமையல் ஆரம்பிக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. இந்த நாள்ல சமைக்க வேண்டியவை வாழைக்காய் பிரண்டை துவையல் அவசியம் படையலில் வைக்க வேண்டியது. பொதுவாகவே அமாவாசை விரதம் இருப்பவர்களும் சரி, விரதம் இல்லாதவர்களும் சரி, இந்த நாளில் தலைக்கு எண்ணெய் தேய்த்து சீயக்காய் வைத்து குளிக்கக்கூடாது. இந்த நாளில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது. அமாவாசை நாளில் உங்களால் முடிந்தவர்களுக்கு தானம் தர்மங்கள் அன்னதானம் செய்யலாம். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்தால் முன்னோர்களின் ஆசிகள் கிடைக்கும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.